ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஓம் எனும் ஆன்மீக சேனல் வழியாக நன்றி கலந்த வணக்கத்துடன் இறைவனை பற்றிய ஒரு சிறிய கதையை இப்போது சொல்ல துவங்குகிறேன். கோயிலில் ஒரு குருக்கள் சிவபெருமானுக்கு அன்றாடம் அபிஷேகம் செய்து ஆராதனை செய்து வந்தார். தினந்தோறும் அவர் வழிபட்டு விட்டு வீட்டுக்கு திரும்பிச் சென்று கொண்டிருந்தார். ஒரு நாள் மாலை வேளையில் சிவபெருமானுக்கு எல்லா விதமான அபிஷேகங்களையும் செய்து முடித்துவிட்டு வாசலுக்கு வந்தார். அப்பொழுது அவர் எதிரில் ஒரு பிச்சைக்காரன் வந்தான். அவன் குருக்களை பார்த்து, ஐயா வணக்கம், எனக்கு ஒரு சொம்பு தண்ணீர் மட்டும் கொடுங்கள், நான் சிவபெருமானை காண வேண்டும் என்று சொல்கிறான். உடனே குருக்களுக்கு கோபம் வந்து விடுகிறது. எல்லா விதமான பொருள்களிலாலும் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து அலங்காரம் செய்து அவரை வழிபடுகின்ற எனக்கு இன்று வரை அவர் காட்சி கொடுக்கவில்லை. ஒரே ஒரு சொம்பு தண்ணீரை ஊற்றினால் உனக்கு அவர் காட்சி கொடுத்து விடுவாரா, என்ன என்னை ஏமாத்துறையா அப்படின்னு கடும் கோபம் கொள்றார். உடனே, ஐயா கோவிச்சுக்காதீங்க, எனக்கு அவரை பற்றின அவர் மேலே அப்படி அளவு கடந்த பக்தி, எனக்கு வறுமையில் இருக்கிறவன், என்னால் பெரிய அளவில் அவருக்கு எதுவும் செய்ய முடியாது, அதனால் நான் ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றி அவருக்கு நான் அபிஷேகம் பண்ணுவேன், அவர் உடனே எனக்கு காட்சி கொடுப்பார், இது ரொம்ப வருஷமாக நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறார். சரி, நீ சொல்கிறத நான் இன்னைக்கு சோதனை பண்ணி பார்க்குறேன், உனக்கு நான் ஒரு சொம்பு தண்ணி கொண்டு தரேன், நீ சிவபெருமான நேரில் பார்க்குறியா இல்லைங்கிறத நான் பார்க்குறேன் அப்படிங்கிறார். உடனே ஒரு சொம்புல தண்ணியை கொண்டு கொடுக்குறார் குருக்கள். உடனே அவர் அதை வாங்கி கொண்ட பிச்சைக்காரன் சிவலிங்கத்திடம் சென்று அந்த சிவலிங்கத்தின் மேல் அந்த ஒரு சொம்பு தண்ணீரை மேலே ஊட்டுகிறார். சிறிது நேரத்துக்கெல்லாம் சிவன் அவன் கண் முன்னால் தோன்றி காட்சி கொடுத்து அவனுக்கு எல்லா விதமான அருள்களையும் செய்துவிட்டு மறைகிறார். இதை பார்த்த குருக்கள், ஆஹா, இத்தனை வருடமா நான் பூஜை பண்றேனே, எனக்கு சிவபெருமான் காட்சியை கொடுக்கலையே, ஆனால் ஒரே ஒரு சொம்பு தண்ணியை மேலே ஊற்றணும்னு சிவபெருமான் காட்சி கொடுத்தாரே அப்படின்னு வியந்து போய் கேட்கிறார். உடனே அந்த பிச்சைக்காரன் சொல்ற, ஐயா, நான் என்னுடைய ஆத்மார்த்தமான கடவுள் நம்பிக்கையின் மூலம் அவரை வழிபடுகிறேன், அதனால் அவர் என்னை வந்து காட்சி கொடுத்து என்னை அருள் பாலித்தார். நீங்கள் உங்களது ஆத்மாவையும் மனதையும் ஒருநிலைப்படுத்தி சிவபெருமானையே நினைத்து நீங்கள் ஒரு சொம்பு தண்ணீர் ஊற்றினால் போதும், அவர் அந்த அன்புக்கு உடனே அடிபணிந்து விடுவார். அவர் அன்புக்கு மட்டும்தான் கட்டுப்படுபவரே தவிர என்னிடம் எல்லா விதமான விஷயங்களும் இருக்கிறது என்று சொன்னால் அவர் அதுக்கு கட்டுப்பட்டு காட்சி கொடுக்க மாட்டார். இதை உங்களுக்கு உணர்த்துவதற்காக தான் நான் வந்தேன் என்று சொல்லி அந்த பிச்சைக்காரன் வேடத்தில் வந்த சிவபெருமான் மறைந்து விடுகிறார். ஆன்மீக அன்பர்களே, இதன் மூலம் தெரிந்து கொள்ளுங்கள், கடவுளை வணங்கும் போது மனதினால் ஒருநிலைப்படுத்தி வாக்கினால் நமச்சிவாய வாழ்க, நாதந்தார் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதார் தான் தாழ் வாழ்க என்று தினந்தோறும் மனதினால் சொல்லிக் கொண்டு வந்தால் அந்த சிவனின் அருள் உங்களுக்கு கிடைத்து உங்கள் குடும்பத்தில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று எல்லோரும் பல்லாண்டு காலம் சந்தோஷத்துடனும் மன நிம்மதியுடனும் நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்லும் என்று வாழ்வாங்கு வாழ்வீர்கள் என்று வாழ்த்துரை கூறி வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
மீண்டும் ஒருமுறை சொல்கிறேன், ஓம் என்னும் ஆன்மீக சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.